Message held. Munis, நானே சொல்லலாம்னு இருந்தேன், கோழி அடிச்சு குழம்பு வைக்கலாம் என்று அதுக்குள்ள நீ சொல்லிவிட்ட. என் மைண்டு வாய்ஸ் உனக்கு கேட்டுச்சு, அவ்வளவுதான். புதுக்கோட்டையில் மழை பெய்கிறது. அப்படியா? Okay, super super. மழை தண்ணியை புடிச்சு வச்சுங்க. இன்னைக்கு அவ்வளவுதான், நல்லா மாட்டினாரு எங்க அண்ணன். ஏன்னு வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? சும்மாவே கழுவி கழுவி ஊத்துவாப்புல. இதை வேற சொல்லிட்டீங்களா? மைண்ட் வாய்ஸ்ன்னு சொன்னீங்களா? இதை வச்சு ஒரு மணி நேரம் இந்த டாபிக்ல பேசுவா. அப்படி வாரு. அடுத்து அடுத்து வர கமெண்ட்டை பாருங்க. இன்னைக்கு ராஜ சகோதரி வீட்டில் சேவல் செட்டிநாடு குழம்பு, சேவல் செட்டிநாடு வறுவல், சேவல் சில்லி. Super super. அதுக்கு நான் பொறுப்பில்லை. எப்ப பார்த்தாலும் கோழி திங்கிறது பத்தியே தானே யோசிச்சுட்டு இருப்பீங்க உதயகுமாரண்ணா, அது கூட எனக்கு தெரியாது பாத்தீங்களா? இந்த மாதிரிலாம் மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ண முனீஸ்வரனால மட்டும்தான் முடியும். எல்லாம் வந்தாங்களே, பாய் சொல்லவே இல்லை. ஷியாம் இருக்கீங்களா? யாரு இருக்கீங்க? ஒருத்தருமே இல்லை, எல்லாம் ஓடிட்டீங்களா? அக்கா மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்றீங்க? இந்த கோழியும் கத்திட்டே இருக்கு பாருங்க. முனிசு ஏன்னா ஒரு சைடு இப்படி திரும்பி அப்படின்னு சிரிக்கிறீங்க. ஐயோ, இப்படியே ஒரு ஸ்டெக் ஆகி நிக்க போகுது. ஏன்னா ஒரு ஸ்டில்லு மட்டும் அப்படியே நிக்கும் யூடியூபுக்குள்ள. ஏன்னா நாக்கு அப்படி திரும்பிட்டு இப்படி தலையில சிரிச்சுக்கிறீங்க? அதே உங்க மேனர்ஸுமா. உதயகுமார் அண்ணா, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு அந்த லைவ்ல இருக்கு ராஜமாதா. என்னை எதுக்கு ராஜமாதா ராஜமாதான்னு கூப்பிடுற அப்படின்னு தெரியலையே. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லு தம்பி. ஆஹ் வனிதா சிஸ்டரா அழகா வந்து மாலாக்கா இல்ல எப்படின்னு சொல்ற. என்னைய போய் ராஜமா சம்பந்தமே இல்ல. ராஜமாதானா நான் எந்த ராஜ எந்த ராஜ்யத்துக்கு மாதானா சொல்லு. அப்புறம் தீபாக்கா அம்பி அப்படிலாம் பேசுறா. என்னைய மட்டும் எதுக்கு ராஜமாதன் கூப்பிட்ட? இதுக்கு மட்டும் சத்தியமா விளக்கம் சொல்லிட்டு போகணும். எப்படி கழுவி ஊத்துவேன்னு எனக்கு தெரியும். ஆமி ரெண்டு பேர்த்தையும் எல்லா லைவுக்கும் தெரியும். ஆமா கண்டிப்பா. ஏன்னா ரெண்டு பேருமே எல்லாருக்கும் ஆல் ரவுண்டர் சப்போர்ட் பண்ணுவீங்க, சப்போர்ட்டிங் மனசு. சரி, இனிமே உன்னை கட்டப்பான்னு கூப்பிடுறேன். கட்டப்பாவா? ஐயோ கட்டப்பாவா நல்லாவே இருக்க மாட்டாங்க. இன்னும் சேவல் கொஞ்ச நேரம்தான் கத்த, பிறகு கொழும்பில் குதித்து கொண்டிருக்கும். குக்கரில் காலையில் கொக்கருக்கோ மாலையில் குக்கருக்கோ எப்படி நீ கத்து. பன்னிரெண்டு மணியா? ஆமா, நேரம் பன்னிரெண்டு மணி அப்படின்னு யாரும் சொல்றாங்க.
கொஞ்ச நேரம் தான் கத்தும், பிறகு கொழுப்பி கொழும்பில் கொழும்புல போய் கொதிக்குமா? யாழ்ப்பாணத்துல போய் குதிச்சிட்டு இருக்குமா? ஓகே. சரோஜினி அக்கா இங்க இருக்காங்களா? வேற யார் இருக்கா லைவ்ல? அடுத்த மெசேஜ பாருங்க, என்னமா வருது. கட்டப்பா வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். மூணு பேர் இருக்கீங்க லைவ்ல. யோ உதயகுமார் அண்ணா, எப்ப பார்த்தாலும் கோழி கூவுது குழம்பு கொதிக்குது, இதை பத்தியே தான் பேசிச்சுட்டே இருப்பியா உதயகுமார்? அண்ணனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க. யோவெல்லாம் சொல்லக்கூடாது. அண்ணன் பெரியவரா இல்லையா? ஆனா லைவுக்கு யாரு வந்தாலும், அப்படி கலெக்டரே வந்தாலும் யோதான். முனிஸ், நம்ம சிந்தனையெல்லாம் சிக்கன் சேவல் தான். சேவல் தான் டேஸ்டா இருக்குமா குழம்புக்கு? ஐயோ, அடுத்து என்ன கமெண்ட்ஸ் வரப்போகுதுன்னு தெரியல. நான் வேற விவஸ்தை இல்லாம எதையும் சொல்லி வைக்கிறேன். யோ உதயகுமார், நான் இதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பியா? ஆமா, அண்ணனுக்கு யோசிக்கிறதுக்கே வேலை இல்லையா? பொழுதுக்கு இந்நேரத்துக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு பிசினஸ் ஆரம்பிச்சு சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு ஹம் வேலைக்கு கிளம்பி பாதி வேலை முடிச்சிருப்பாரு. மணி பன்னெண்டு மணி ஆச்சுல. என்ன மினிஸ், கடையில வேலை இல்லையா? எப்படி உங்க ஓனர் மெசேஜ் பண்றது விடுறாரு? இந்த ரோஜா பூ ஐடியில இருந்து யாரு வந்தான்னு தெரியல. அன்புவா? அந்த ஐடி நான் கேள்விப்பட்டதே இல்லை.